Always welcomes you. Hi guys, welcome to NOWFAI VLOGS. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Maggie. நாங்கள் லீவு டைமில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் Maggie செஞ்சு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட Maggie செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க.
Maggie தேவையான பொருள் Maggie, அதோட பொடி, அது கூட இன்னொரு பொடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விறகு வச்சுக்கலாம். செகண்டு குண்டா வச்சுக்கலாம். தேர்டு தீ பத்திக்கலாம். வாங்க பத்த வச்சுக்கலாம்.
வாங்க தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும்.
Maggie போட்டுடலாம்.
அப்படியே ஊற்றணும்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
பொடியை போட்டுக்கலாம்.
போட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் சுண்டிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெந்துருச்சு, எடுத்து சாப்பிடலாம்.
நாங்கள் 1000 சப்ஸ்கிரைபர் அடிக்க இன்னும் 400 தான் இருக்குது. அதனால ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்களும் சின்ன வயசுல இப்படி சமைச்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தண்ணி நல்லாவே சுண்டிருச்சு. வாங்க இறக்கி வைக்கலாம். வாங்க இறக்கி வச்சுக்கலாம்.
இறக்கி வச்சா சாப்பிடலாம்.
ஒரே நிமிடம், கொஞ்சம் சூடாகட்டும்.
எனக்கு சூடானா பிடிக்காது. ஓ வெடி டபுள்.
பொடியை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். யம்மி. வாங்க வாங்க கலக்கி விட்டுக்கலாம்.
அவனு பாருங்க முடிச்சுட்டான் என்னையா.
இப்ப நம்ம சாப்பிடலாம் வாங்க. எங்களை எல்லாத்தர மூஞ்சி எடு. நீங்க
அம்மா அம்மையா இருக்கு. வேற லெவல்.
சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்குது. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க.